டஸ்கனியின் திராட்சைச் சோலையும் திறந்த மனமும். The Vineyards of Tuscany and the Open Mind. இத்தாலியின் டஸ்கனி மாகாணம் அதன் வளைந்து நெளிந்து செல்லும் மலைப்பாதைகளுக்கும் வானை தொடும் சைப்ரஸ் மரங்களுக்கும் பழமையான திராட்சைத் தோட்டங்களுக்கும் பெயர் பெற்றது. அங்குள்ள மாண்டெபுல்சியானோ என்ற சிறிய கிராமத்தில் மார்கோ என்ற முதியவர் வாழ்ந்து வந்தார். மார்கோ ஒரு விஞ்ஞானி அல்ல, ஆனால் மண்ணின் ரகசியங்களை அறிந்தவர். அவர் தனது திராட்சைத் தோட்டத்தை வெறும் வருமானத்திற்கான இடமாக பார்க்காமல் ஒரு பெரிய குடும்பமாக பார்த்தார். புதுவரவும் குறுகிய பார்வையும். அதே தெருவில் ஒரு பழைய வீட்டை வாங்கி குடியேறினான் லியோனார்டோ. அவன் ரோம் நகரத்தில் ஒரு பெரிய வங்கியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவன். நகரத்தின் போட்டி நிறைந்த உலகம் அவனது மனதை குறுகியதாக மாற்றியிருந்தது. அவன் எதையும் லாபம் நஷ்டம் என்ற கண்ணோட்டத்திலேயே பார்த்தான். லியோனார்டோ வந்த முதல் வாரமே மார்கோவின் தோட்டத்திற்கும் தன் தோட்டத்திற்கும் இடையில் ஒரு உயரமான கருங்கல் சுவரை கட்டத் தொடங்கினான். மார்கோ அவனிடம் சென்று, லியோ, இங்கே சுவர்கள் தேவையில்லை. இந்த நிலம் நமக்கும் முன்னால் இருந்தது, நமக்கு பின்பும் இருக்கும். நாம் ஏன் இதை பிரிக்க வேண்டும் என்று கனிவாக கேட்டார். அதற்கு லியோனார்டோ, எனது நிலத்தில் விளையும் உயர்தர திராட்சைகள் உங்கள் நிலத்துச் செடிகளோடு கலந்துவிடக் கூடாது. என் உழைப்பு எனக்கு மட்டுமே சொந்தம் என்று கராராக பதிலளித்தான். வசந்த காலத்தின் சவால். வசந்த காலம் வந்தது. ஆனால் அந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக கிரே மோல்ட் எனும் ஒரு வகை பூஞ்சை நோய் அந்த பகுதியில் பரவத் தொடங்கியது. இது திராட்சை கொடிகளை பிடித்து அழிக்கும் தன்மை கொண்டது. லியோனார்டோ பயந்து போனான். அவன் விலை உயர்ந்த மருந்துகளை வாங்கித் தன் செடிகளுக்கு தெளித்தான். யாரிடமும் பேசாமல் தன் தோட்டத்திற்குள்ளேயே முடங்கிக் கிடந்தான். ஆனால் மார்கோவோ ஊரில் உள்ள மற்ற சிறு விவசாயிகளை அழைத்து எப்படி இயற்கை முறையில் இந்த நோயை தடுப்பது என்று கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு லியோனார்டோவின் தோட்டத்தில் ஒரு பெரிய குழாய் உடைந்து தண்ணீர் முழுவதும் வீணாக வெளியேறத் தொடங்கியது. அவன் தூங்கிக் கொண்டிருந்தான். இதை கவனித்த மார்கோ நள்ளிரவு என்றும் பாராமல் தன் மகனுடன் வந்து அந்த உடைப்பை சரி செய்தார். அதுமட்டுமன்றி லியோவின் செடிகளில் நோய் பரவாமல் இருக்க சில மூலிகை கரைசல்களையும் தெளித்துவிட்டுச் சென்றார். தெளிவு பெற்ற உள்ளம். மறுநாள் காலை லியோனார்டோ இதை கேள்விப்பட்டான். அவன் குழம்பி போனான். அவன் மார்கோவை சந்தித்து, நான் உங்களுக்கு ஒருமுறை கூட உதவி செய்ததில்லை. உங்களை வேற்று ஆளாகத்தான் பார்த்தேன். அப்படியிருக்க என் தோட்டம் அழிந்தால் உங்கள் தோட்டத்திற்கு தானே அதிக லாபம் கிடைக்கும். ஏன் என்னை காப்பாற்றினீர்கள் என்று கேட்டான். மார்கோ அவனது தோளில் கை வைத்துச் சொன்னார். லியோ, ஒரு